வணக்கம் ப்ரோ. நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று வந்திருந்தது. northern uni குறிப்பிட்ட அங்கே படிக்கிற மாணவர்களால் இப்போ ஒரு காம்படிஷன் ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு வீடியோ எதேச்சியாக பார்த்தேன். அது ஒரு வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன வீடியோண்டா, அறிவே என்று ஒரு குறும்படம் ஒன்று வெளியிட்டிருந்தவங்க, ஷார்ட் ஃபிலிம் உண்டு. அதை பார்த்த உடனே உண்மையாக கண்கலங்க வைத்தது. ஏண்டா அவ்வாறு அந்த படைப்பு உருவாக்கப்பட்டது. எவ்வாறுண்டா அறிவே என்றா அந்த மந்தை மடந்தை போன்று ஏழு பருவங்கள் இருக்கின்றன, பெண்கள் என்ற பருவங்கள். அது இந்த ஒரு பருவம் தான் அறிவே. அந்த கெடிங்கை எடுத்து வச்சோடனே அப்பவே யோசிச்சு நான் இப்படி ஒரு கெடிங்கை வச்சுக்க என்ன உள்ளுக்கு இருக்குமென்று ஆர்வமா இருந்தது. அப்ப உள்ளுக்க போய் பார்த்தோன்னே உண்மையாக கண்கலங்க வந்தது. ஏண்டா அதன் சாராம்சம் என்னவென்று பார்த்தோம்டா, ஒரு சி ஒரு ஏழ்மைப்பட்ட பெண் ஒருத்தி அவன் அப்பாண்ட கனவை நோக்கிய ஒரு பயணமாக தான் இந்த காணொலி அமைகிறது. அதுக்கு பிறகு அந்த காணொலி என்னென்ன நடக்குது, அவ அந்த இலக்கை அடைந்தாரா அடையவில்லையான்றதை தான் அந்த காணொலி முழுமையாக. இந்த காணொலியை உங்களுக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். அந்த பெரும்பாலான பெண்களுக்கு இதுதான் இன்றைய சூழ்நிலையில நடந்து கொண்டிருக்கு. உங்களுக்கும் பார்த்தா உண்மையா மனமுருகி நீங்களும் கண்ணீர் சிந்தக்கான வாய்ப்பு கணக்கு இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமெண்டா நான் கீழே லிங்க் போட்டிருக்கேன், போய் பார்த்து நீங்களும் லைக் பண்ணி அதோட கமெண்ட் பண்ணி அந்த படைப்புக்கான ஒரு அங்கீகாரத்தை வழங்குவீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ எங்க போய் பார்வையிடலாம்டா, எஃபில போய் நீங்க northern uni அடிச்சா அங்க ஏழாவது காணொலி குரூப் செவன் போட்டிருக்கும். அங்க அறிவு என்று இருக்கும். அதை பார்த்து நீங்க அவங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். லைக் பண்ணி அதோட கமெண்ட் போட்டு அதோட உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி. பெண்கள் வேண்டாம் ஷேர் பண்ணக்கூடிய திறனத்தை எல்லாம் அதுல நல்லா நல்ல ஒளிப்பதிவு நல்ல கிரியேட்டிவிட்டியோட அந்த காணொலி அமைகின்றது. நானும் லிங்க் கீழே போடுறேன், ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க. நன்றி.